சந்தோஷம். எதுங்க உண்மையான சந்தோஷம்? பணம், பொருள், நகை சேர்க்கணும். இதெல்லாம் சேர்த்துட்டோம்னா வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பிளாட் வாங்கணும், இப்படியே ஓடிட்டே இருக்கணும். இந்த காலகட்டத்துக்கு இந்த மாதிரி சொத்து சேர்க்கறதெல்லாம் என்னமோ சரிதாங்க. ஆனா இந்த சொத்தெல்லாம் தேடி ஓடுறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட நான் ஐ அம் அப்படின்னு சொல்றதுக்கு நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா சொத்து, அசட், அதாவது பாடி, மைண்ட் அண்ட் சோல், உடல், மனம், உயிர். இந்த மூணு சொத்தையும் பத்தி நம்ம என்னைக்காவது நினைச்சிருக்கோமாங்க? உடம்பு சரியில்லைன்னா மனசு சரியா இருக்காது, மனசு சரியில்லைன்னா உடம்பு சரியா இருக்காது. நம்மளோட உயிரும் எவ்வளவு நாளைக்கு நிரந்தரமா இருக்கும்னு தெரியாது. உண்மையாங்க? இந்த நாள், இந்த நிமிஷம், இந்த நொடி நம்ம ஆரோக்கியமா உயிரோட இருக்கோம் இல்லைங்களா? இதுதான் உண்மையான முதல் சொத்து, சந்தோஷம். யோசிக்கலாமா?